ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு என்ன பாக்குறீங்கன்னா, நான் நேற்று போர் விமான சாகச பயணங்கள் மெரினா பீச்ல நடத்தினாங்களாங்களே, அது என் பையன் பார்க்கணும், என்னை இட்டுட்டு போங்கன்னு ரெண்டு நாளா கேட்டுட்டு இருந்தான். நான் வந்து அது ரொம்ப க்ரௌடா இருக்கும், வேண்டாம், அப்பா வேற என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தாங்க, ஸோ வேண்டாம், நம்ம இங்கேருந்தே நம்ம மாடி மேலேருந்தே பார்க்கலாம்னா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு தான் அவன் அதுக்கு நான் என்னால முடிஞ்ச ஒரு ஐடியா, நம்ம பில்டிங் தெரியலனா கூட பக்கத்து வீட்டு ஹைட் பில்டிங் மூணு மாடியில போய் பார்க்கலாம்டான்னு சொன்னேன். அதுதான் பாருங்க அவன் எப்படி ரெடியா இருக்கான்னு.
கொடை பூச்சி எங்கடா கிளம்பிட்ட?
jet பார்க்க
ஜெட்டு தெரியுதா வானத்துல?
அங்க
கொடை பத்தாததுக்கு இது என்னது? இது பைனாகுலரு, கண்ணாடி.
மைனா கலரு இருந்தாலும் ஆறு ஆறு jet தான் தெரியுது.
என்னடா ஆறு தெ ஆறு தெரிஞ்சுதா?
மிச்சம் எல்லாம் சத்தம் கேட்டுச்சு. ஆனா பயம் வச்சு பார்த்தா தெரியல.
பக்கத்து வீட்டு மாடியில் பார்த்தீங்களா? எங்க உங்க தோழர்கள்?
ஒருத்தன் உள்ள போட்டான்.
ம்
அங்க தெரியுதா?
தெரியுது, எனக்கு தெரியுது. அதோ
ஊது போடுறா தென்னை மரத்துக்கு பக்கத்துல அங்க போகுது.
ஸோ பக்கத்து வீட்டு மாடி, ஃப்ரெண்டு வீட்டு மாடி, மூணு மாடி அங்கே போய் பார்த்தோம். ஓரளவுக்கு ஒரு ஆறு ஏழு விமானம் jet விமானம் தெரிஞ்சுது. ஸோ அதை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அது வெயிலா இருந்தது வேற. ஆனா மேகம் மூட்டத்தினால எங்களுக்கு சரியா தெரியல. முத முதல்ல ஒரு ஆறு தான் நல்லா தெரிஞ்சுது.
சத்தம் கேக்குது. ரெடி ரெடி.
அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு என் பையன் தான் பரவாயில்லடா ஆறாவது பார்த்தோம்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம எங்கேயாவது இருந்தா பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்குள்ள கீழே வாங்க டிவிலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த மூணு தெரிஞ்சுது எங்களுக்கு, இது ஒண்ணு தெரிஞ்சுது. அப்புறம் நடுவுல ஒரு ஆரஞ்சு கலர் போற மாதிரி இருந்தது, அதுவும் தெரிஞ்சுது. இதெல்லாம் நாங்க டிவில தாங்க பார்த்தோம். டிவில எடுத்த போட்டோஸ் தாங்க. ஏன்னா மீதிலாம் எங்களுக்கு கிளியரா தெரியல. பட் இருந்தாலும் பிள்ளைகளுக்காக நம்ம ஏதாவது பண்ணோம், அட்லீஸ்ட் அங்கதான் போக முடியலன்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரி ஐடியா பண்ணி ஹைட்டான இருக்க பில்டிங்ல ஏறி அவனுக்கு காமிச்சேன். நீங்களும் பிள்ளைங்க ஏதாவது ஆசைப்பட்டாங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது சின்னதாவது பண்ணுவோம், அவங்கள சந்தோஷமா வச்சுப்போம். குழந்தைங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and share. Thanks for வாட்சிங்.